அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கும்பகோணத்துல பெண்களுக்கான ஒரு பள்ளிவாசல், ரொம்ப அருமையான ஒரு பள்ளிவாசல், ஒரு பெண்களுக்கான தொழுகை இடம் அப்படின்னு ஏற்கனவே இருந்த ஒரு பள்ளிவாசலோடு ஒரு இணைப்பு பகுதியாக அதை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருந்தாங்க. அதுல ஒரு பெண், யாருன்னு தெரியாத சகோதரி, தன்னோட பிள்ளையிடம் இதை கொடுத்து அனுப்புனா. அந்த கிஃப்ட் ராப்பருக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுக்குள்ள வந்து அம்மா ஏதோ நகை வச்சிருக்காங்களாம், உள்ள ஃபோன் நம்பர் இருக்குதான், லெட்டர் வச்சிருக்காங்களாம். நீங்க போய் பார்த்துட்டு இதை வந்து அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுவீங்களா அப்படின்னு காதுல சொல்லிட்டு போயிட்டா. பயங்கரமான கூட்டம். சரின்னு கிஃப்டை வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா அதுல இருந்த கிஃப்ட் இதுதான். சுபஹானல்லாஹ், அரே தக்பீர், அல்லாஹு அக்பர். இது எங்களுடைய மகளுக்காக உங்களோட டேபிள்ல வச்சு இந்த வீடியோவை நீங்க போட்டீங்க அப்படின்னா என்னோட மகள் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால என்னுடைய மேசைக்கு இது வந்து விட்டது அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதுக்குள்ள ஒரு கோல்டு காயினும் ஒரு பிரேஸ்லெட்டும் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த கோல்டு காயின் மூணு கிராம் நாங்கள் எடை போட்டு பார்த்தோம். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதைக்கு சதக்கத்துல் ஜாரியாவாக அது சென்று சேர்ந்திருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மனம் நிறைந்த நன்றியையும் துவாக்களையும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், விலை மதிப்பற்ற பரிசு இந்த அடையாளம். அதனால அந்த அன்பு மகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் துவாக்களும். இந்த பரிசு அளித்த உங்களுக்கும் இறைவன் நிறைய பரக்கத் செய்யட்டும், நிறைய கொடுக்கக்கூடியவங்களாக உங்களை எல்லாம் ஆக்கட்டும் அப்படிங்கிற என்னோட துவாக்கள். ஒரு பெண் முடிவெடுத்தா பத்து பெண்களை பாதுகாக்க முடியும். ஒரு பெண் முடிவெடுத்தா ஐந்து பெண்களை பாதுகாத்துற முடியும். ஒரு பெண் முடிவெடுத்தா யாராவது ஒரே ஒரு பெண்ணை பாதுகாத்துற முடியும். அதுக்கான பொருளுதவியை அவசியம் எல்லாரும் எல்லாருக்கும் செய்யுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் செய்யுங்க, எங்களுக்கும் செய்யுங்க. கேட்டு பெற்றுத்தான் இந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால அல்ஹம்துலில்லாஹ், தங்கம் அப்படின்னாலே தங்கமா, தங்கத்தை கொடுக்கறதா அப்படின்னு கண்களை விரித்து அது ஒரு மோசமான பரப்புரையாக சபரிமாலா தங்கம் கேட்கிறார் அப்படின்னு, Fathima Sabarimala தங்கம் கேட்கிறார்னா சொல்லுங்களேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு கடந்து போறது உண்டு. அப்படி தங்கத்தை ஏதோ ரொம்ப பெருசா பேசி கொண்டிருக்கிறார்கள். தங்கம் பெரியது அல்ல. நான் என்னோட எல்லா வீடியோலையும் சொல்றேன். ஒரு மூணு கிராம் காயினையும் ஒரு பிரேஸ்லெட்டையும் கவர்ல போட்டு ஒரு கிஃப்ட் ரேப்பர் அப்படின்னு கொடுத்து ஒரு லெட்டர், அந்த லெட்டர் நான் இன்னும் படிச்சு நான் தனியா பதிவு பண்ணணும். அது ஒரு தனி வீடியோவா பதிவு பண்ணணும் வச்சிருக்கேன். இனிமேதான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணும். அந்த சகோதரியினுடைய விஷயங்களை அத்தாட்சியா வச்சு விட்னஸா வச்சு சொல்றேன். தங்கம் இந்த உலகத்துல பெருசு கிடையாதுங்க. இந்த உலகத்துல பெருசு ஈமான் தான். இந்த உலகத்துல பெருசு இறை அச்சம் தான். இந்த உலகத்துல பெருசு மறுமைக்கு நம்ம என்ன கொண்டு போக போறோம் அப்படின்னு செய்யக்கூடிய நல்ல அமல்கள் தான். அதை தவிர தங்கமோ வைரமோ வைடூரியமோ பெரிது அல்ல. உங்களோட சொத்துக்கள் பெரிது அல்ல, உங்களுடைய பொருட்கள் பெரிது அல்ல. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இந்த தங்கத்தை வச்சு இதை பெருசு பெருசு பெருசுன்னு பேசுறதையே வந்து என்னால் ஏற்க முடியவில்லை. அல்லாஹ்வின் பாதையில் நின்று கொண்டு கடினப்பட்ட மக்களோட கண்ணீரை பார்க்கும்போது அந்த கண்ணீர் தான் பெருசா தெரியுதே தவிர, அதை எப்படியாவது தொடச்சு சரி செய்யணுமேங்கிற ஆதங்கம் தான் பெருசா தெரியுதே தவிர, அதுக்கு முன்னாடி தங்கமோ பணக்குவியல்களோ அந்தஸ்துகளோ நான் யார் தெரியுமான்ற பெரிய மனிதர்களோ பெரிய இடமாக தெரியல.
என்கிட்ட கடைசியா இருக்கிற இந்த ஒத்த மூக்குத்தி தான், இந்த மொத்த மூக்குத்தியை ஒருத்தியோட கண்ணீரை துடைக்கிறதுக்காக கழட்டி கொடுக்குறாளே, அவளுடைய அவளுடைய கரிசனம் தான் பெருசா தெரியுது. எனவே இந்த உலகத்தில் தங்கம் பெரிதல்ல, தாகா நபியின் கருணை பெரியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.